வசிஷ்டர் என்ன பண்றார், சுமந்திரனை கூப்பிட்டு ரதத்துல ஏத்தி கொண்டு போய் இவாள அந்த கங்கை கரையில விட சொல்ல, ரதமும் கிளம்புறது. ஜனங்கள்லாம் கதற ஆரம்பிச்சுட்டான். ஏன்னா முதல் நாள் ராத்திரி பர்யந்தம் ராம பட்டாபிஷேகம் ராமராஜ்யம்னு சொல்லிட்டு இருந்த ஜனங்களுக்கு அந்த ஒரு ராத்திரியில எல்லாம் மாறி பரத பட்டாபிஷேகம்னு செய்தி காதுல விழுறது. ராமர் காட்டுக்கு போறாருன்னு அந்த ஜனங்கள்லாம் கதறி அழறா. என்ன ராமன்ட்ட பிராணனை காட்டிலும் அபிமானம் உடையவா அழறா. ரதம் கிளம்பி சுவாமி அழைச்சிட்டு போறது. தசரதன் போகாத ரதத்தை நிறுத்து, ரதத்தை நிறுத்து சுமந்திரான்னு கத்துற. ராமர் சொன்னார், அப்பா சொன்னது எனக்கு காதுல விழல, நில்லுடாராமா போகாதராமான்னு கத்துறார். சுமந்திரன் அப்பா நிக்க சொல்றாரே நிறுத்தட்டுமான்னா வண்டியை விடுன்ட்டார் சுவாமி. என் அப்பா சொல்றது எனக்கு இப்ப காதுல வராது, காதுல விழாது. சுவாமி என்ன அப்பா சொல்றதை கேட்கலையோன்னா, அப்பா சொல்றதை கேட்கறதுக்கு உண்டான சமயம் இது கிடையாது. மணி ஆயிடுத்து, காட்டு கிளம்பணும், தர்மத்தை பரிபாலனம் பண்ணணும், காட்டுக்கு போகணுங்கிறது மட்டும்தான் இப்ப சிந்தனையில இருக்கு. கிளம்பிட்டார் சுவாமி. சுவாமி போக போறார், பின்னாடியே ஜனங்கள், அயோத்தி ஜனங்கள் அத்தனையும் வீடு வாசல் விட்டு விட்டு சுவாமி பின்னாடியே கதறிண்டு போறா. அந்த கங்கை கரை வந்தோடனே எல்லாரும் ரதத்துக்கு கங்கையை கடக்க விட மாட்டேங்கிறா. எல்லாரும் படுத்துட்டு சுவாமிய வண்டியை விட்டு ரதத்தை விட்டு இறங்க விட மாட்டேங்கிறா, கங்கையை கடக்கவும் விட மாட்டேங்கிறா. அங்க இருக்கிற ஸ்திதி எப்படி இருக்குன்னா, நாக்னிஹோத்ராண்ய நாபஜன்னே கிரகமேதினா அகுர்வண்ண பிரஜா காரியம் சூரியஸ்சாந்தரதீயத விசிர்ஜன் கபலாநாகாः காவோ வத்சான்ன பாயயன் புத்திரம் பிரதமஜம் லப்த்வா ஜனனி வாப்யநந்தத. பாகவதத்துல சொல்லும் போது சொல்றார், சுவாமி என்ன பண்றார், இந்த கோபிகளுக்கு பரமானுகிரகம் பண்ணணும்னு மனசுல தீர்மானம் பண்றார். வேணுகானம் பண்ற காலத்திலேயே அவருக்கு என்ன சங்கல்பம்னா, இந்த கோபிகள் மட்டும் வரணுங்கிற எண்ணம். வேணுகானம் யாருக்கு கேட்டதுன்னா, சுவாமி யார சங்கல்பம் பண்ணாரோ அவளுக்கு மட்டும்தான் வேணுகானம் கேட்கறது. அந்த கோபிகள்லாம் கிளம்பி வரா. ஏன்னா சுவாமி சங்கல்பிச்சதுனாலதான் அவ காதுல விழுறது. ராத்திரி வேலையில சந்திரனை நிறுத்திவிட்டார் சுவாமி, வேணுகானத்துக்கு வேணுகானம் பண்றார். கோபிகள்லாம் காதுல விழுறது. உடனே அந்த ஆத்தை விட்டுட்டு கிளம்ப நினைக்கிறா. எந்தெந்த அவசரத்துல இருக்கான்னா சுவாமி அந்த குரலை கேட்டது வேணுகானம். ஒருத்தி என்ன பண்ணிட்டு இருக்கா, தோகம் மித்வா சமுத்சுகாக, மாடு கறந்துட்டு இருக்கா, கறவை அப்படியே விட்டா அந்த பிருந்தாவன காடுகள்ல ஓடி வந்து நிற்கிறா. இன்னொருத்தி குழந்தைக்கு பால் கொடுத்துட்டு இருக்கா, குழந்தைய கீழே போட்டா கிளம்பி வந்துட்டா.
இன்னொருத்தி இந்த அஞ்சந்தியக்காச்சலோச்சனே கண்ணுல மையிட்டு இருக்கா, விட்டுட்டு வந்தா. வித்தியஸ்த வஸ்திராபரணாக இன்னும் சில கோபிகள் புடவை கட்டின்னு இருக்கா, வஸ்திரத்தை நேரா சீர் பண்ணிட்டு வெளியில வர ஆரம்பிச்சு அரைகுறையா ட்ரெஸ்ஸை போட்டுட்டு ஓடி வரா, வஸ்திரம் கட்டின்னு ஓடி வரா. இன்னொரு கோபி ஆத்துக்காரர்களாம் பாயந்த சிசுன் பையா பந்துக்களுக்கெல்லாம் குழந்தையை கொடுக்க வந்தா. இன்னும் சில கோபிகள் குடும்பத்துக்கு பரிமாறின்னு இருக்கா, அன்னம் போட்டு இருக்கா, அவ பாதியில விட்டுட்டு ஓடி வரா. இது போல இன்னொரு ஸ்திரீ என்ன பண்றான்னா ஆத்துல ஆத்துக்காரர் கால் பிடிச்சுட்டு இருக்கா, பதி சிஸ்ரூஷ பண்றா. அவளுக்கு வேணுகானம் காதுல விழுறது. உடனே அங்க இருக்கக்கூடிய அந்த பதிட்ட எந்திருந்தா அப்படி. உடனே அவன் என்ன பண்ணா, ஏண்டி எந்திருக்கிறேன்னா, இல்ல கிருஷ்ணர் வேணுகானம் காதுல விழுறதுன்னா வேணுமாது கானமாதுன்னா புலார்னு ஒரு கன்னத்துல ஒரு அறைய கொடுத்தா கதவை உள்ள தள்ளி கதவை பூட்டி விட்டான். ஒரு ரூம்ல உள்ள தள்ளி கதவை பூட்டி விடுறான். கதை சொல்ற சுகாச்சாரியார் சொல்றார், இந்த நேரடியா போன கோபிகைகளுக்கு முன்னாடி முதல்ல போனது யாருன்னா இந்த உள்ள ரூம்ல இருந்தாலே இந்த கோபி தான் முதல்ல போனான். எப்படின்னா சுகமும் துக்கம், நேற்றே கதையில சொன்னது போல சுகமும் துக்கமும் சமமாச்சு. முதல்ல பகவான் இடத்துல போய் ஐக்கியமாயிட்டான். இந்த மித்த கோபியெல்லாம் நேரா போனா ஆனந்தப்பட்டா. இவளுக்கு வேணுகானம் காதுல விழுந்தது, போகணுங்கிற எண்ணம் போக முடியல. ரூம்ல உட்கார்ந்தா ஓன்னு அழ ஆரம்பிச்சா கிருஷ்ணனை நினைச்சு அந்த தியானத்தினால. உடனே என்னாச்சுன்னா மலமலையா பண்ணியிருந்த பாபம் இந்த கிருஷ்ணனை நினைச்சு உருகினோன்னு அந்த பாபம் அழுததுனுடைய கஷ்டம் எதனுடைய மூல கஷ்டம் எதனுடைய ரூபம்னா பாபத்தினுடைய ரூபம். அழுதோன்னா பாபம் போச்சு, உடனே சுத்தாத்மாவா மாறிட்டா. உள்ளுக்குள்ள பகவான் காட்சி அடிக்கிறார். அந்த கிருஷ்ணன் உள்ள ஞான கோச்சரனா தெரிஞ்சார். உள்ள கிருஷ்ணன் தெரிஞ்சோன்னு கப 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 ஆஹா சிரிக்க ஆரம்பிச்சுட்டா. சிரிச்சது எதுன்னா ஆனந்தத்தினுடைய ஒரு புண்ணியத்தினுடைய ஒரு ஸ்திதி தான் சிரிப்பு. அந்த புன்னகை. உடனே சிரிச்சோன்னா என்ன ஆச்சுன்னா புண்ணியமும் நாசமாயிடுது. அழுதா பாபநாசம், சிரிச்சா புண்ணிய நாசம், ரெண்டும் சமமாச்சு. ஜீவன் போச்சு. அடுத்த க்ஷணம் இங்க சரீரம் அடைஞ்சது, பகவானோட ஐக்கியமாயிட்டாளா அந்த கோபி. ஏன்னா எதற்காக இதை சொல்றதுன்னா பகவான் சங்கல்பிச்சதுனால. பகவான் விட்டுட்டு போயிட்டா. பகவான் சங்கல்பம் பண்றார், இந்த வேணுகான காதுல விழுது. எந்தெந்த ஸ்திதியில இருக்காளோ அவாவா அந்தந்த ஸ்திதியில ஆத்திலேருந்து கிளம்பி வரா அந்த துக்கத்துல. அது போல இங்க ராமர் கிளம்பி போறா. யார் யார் எந்தெந்த ஸ்திதியில விட்டாலோ அவாவா அந்தந்த ஸ்திதியிலேயே இருக்கா. யார் யாருன்னா ஒரு மாடு என்ன பண்றதுன்னா கண்ணுகளுக்கு பால் ஊட்டின்னு இருக்கு, பாதியில விட்டு விடுது, அதை ஊட்ட மாட்டேங்கிறது. யானை என்ன பண்றதுன்னா அந்த கவளத்தை பிசைஞ்சு வச்சுட்டு உருட்டி வச்சுட்டு அந்த பாகன் கொடுக்கறா, சாப்பிட மாட்டேங்கிறது யானை. அம்மாக்கள்லாம் என்ன பண்றா, குழந்தைகளுக்கு அந்த அன்னத்தை ஊட்டுறா.
குழந்தைகளை விட்டுவிட்டு அந்த அம்மாக்கள்லாம் கிளம்பி வரா, பாலே கொடுக்க மாட்டேங்கிறா. ஏன்னா எல்லாரும் இந்த ராமர் போனதை நினைச்சு நினைச்சு பாதியில விட்டுட்டு அவ இப்படி ஓடி வரா. இப்படி சுமந்திரர் கொண்டு போய் வழி அனுப்புறார். வசிஷ்டர் வாக்கு கேட்ப வழி அனுப்புறார். ஆவுத்காதாக ஸ்னிக்தஜனாக அனுகந்தவ்யா, அதாவது ஊர் எல்லை பர்யந்தம் கொண்டு விடணும். யாருன்னா தெரிஞ்சவால அவ திரும்பி வரணுங்கிற எண்ணம் இருந்தா ஊர் எல்லை பர்யந்தம் கொண்டு விடணும். அவ திரும்பி வரவே வேண்டான்னு முடிவு பண்ணோம்னா ஊரை தாண்டி கொஞ்ச தூரம் கழிச்சு கொண்டு போய் விட்டுவிடலாம். அவ இனிமே நம்ம ஆத்துக்கே வரக்கூடாதுன்னு நினைச்சா இந்த சுமந்திரர் கொண்டு போய் இறக்கி விட்டு விட்டு நிக்கிறார். இந்த ஜனங்கள்லாம் போராட்டம் நடத்துறா, போக விட மாட்டேங்கிறா. ரத்தம் மறைஞ்சுது. இங்க ரத்தம் நாட்டை விட்டு ரத்தம் மறையிறது, ஜனங்கள் பின்னோட போறா. ரத்தம் மறைஞ்சதுதான் தாமசம். அந்த ராமம் மே நுகதா திருஷ்டிஹி அத்யாபி ந நிவர்த்ததே நத்வாம் பஷ்யாமி கௌசல்யே சாதுமாம் பாணினா ஸ்பிருஷா. ரத்தம் மறைஞ்சது, ராமா ராமான்னார். ராமனோட சேர்த்து தசரதனுடைய கண்ணும் போயிடுது. அந்த ரத்தம் மறைஞ்சது, கண்ணும் பார்வை போயிடுது. இது என்னன்னா பிராணனை காட்டிலும் அபிமானம் அந்த ராமன் இடத்துல வச்சிருக்காராம் தசரதன். முன்பே சொன்னது போல அவர் முன்னாடி என்ன சொல்றாருன்னா, எந்த ராமன் மேல பிரதிஜை பண்றேன்னா, எந்த ராமன் விட்டு நான் பிரிஞ்சேன்னா ஒரு மணி நேரம் என்னுடைய ஜீவன் தங்காதோ அந்த ராமன் மேல ஆணை பிடிக்க சொல்றேங்கிற அப்பேற்பட்டதான ஒரு பாசம் வச்சிருக்கார். அது வாக்குக்காக சொன்னதான்னா சத்தியம் அதுதான். ராமர் கிளம்பி போயிட்டார், கண்ணு போயிடுத்து, அடுத்தது ஜீவனும் போக போடுது. இப்படி ராமர் தேர் மறைஞ்சது, தசரதனுக்கு கண்ணு போயிடுது. இப்போ உடனே புத்தி வருது, ராமன் இருந்த போது எனக்கு எல்லாம் நன்னா இருந்தது, ராமன் மறையறா எனக்கு கண்ணு போயிடுது, ராமனோட என் கண்ணும் போயிடுது, கடைசியா பார்த்தது அந்த சுவாமியை தான். இனி நான் இந்த கைகேயினுடைய, இதற்கெல்லாம் யாரு காரணம்? இந்த கைகேயி தான் காரணம். இனிமே நான் இந்த கைகேயினுடைய அந்தப்புறத்துல தங்க மாட்டேன், நானும் கிளம்பி அந்த கௌசல்யா தேவியினுடைய அரண்மனைக்கு போக போறேன்னு சுவாமி கிளம்பி அங்க தங்குற. கதை சொல்ற வால்மீகி நினைக்கிறார், நம்மளும் என்ன நினைக்கிறோம்னா, அன்னைக்கு ராத்திரி அவன் முதல் நாள் ராத்திரி இந்த புத்தி வந்திருந்ததுன்னா சுவாமி காட்டுக்கே போயிருக்க மாட்டான். முதல் நாள் ராத்திரி இந்த கைகேயினுடைய அந்தப்புறத்துல தங்கினதுனாலதான் இப்படி ரெண்டு வரண கேட்க அது கொடுக்கும்படியுமா ஆயிடுது. இந்த புத்தி முன்னாடியே வரல. தசரதன் உடனே கிளம்பி கௌசல்யா அந்தப்புறத்துல போய் நான் இனி அங்க வரமாட்டேன்னு இங்கேயே தங்குறார். கங்கை கரையில சுமந்திரர் விட அங்க ஒரு பரம பக்தனான குகன் காத்துன்னு இருக்கான், சுவாமிக்கு சேவை பண்ணணும்னு காத்துன்னு இருக்கான். வேடுவ ஜாதி இருந்தாலும் சுவாமி கிட்ட அபாரமான ஒரு பக்தி. சுவாமிய இக்கரையிலேருந்து எல்லாரும் தூங்கின பிறகு அந்த ஓடத்துல ஏத்தி பகவானை கொண்டு போய் அக்கறையில சேர்த்து விடுறார். சேர்த்து விட்டோன்னு சுவாமி ஓடத்துல நீ என்னை இறக்கி விட்டுருக்க, உனக்கு என்ன ஓடக்கூலி தரணும்னு கேட்கிறார்.
அவன் என்ன பண்ணான்னா, ஓடக்குழி தரணும், என்ன தரதுன்னு பார்த்தார் பகவான். அவன் பக்தியினால கேட்கிறான், ஏதாவது ஒண்ணு தாங்குறான். முதல் போனி நீதான் இன்னைக்கு, உன் கையால ஏதாவது ஒண்ணு தந்தே ஆகணும், ஏதாவது ஒண்ணு தாங்குறான். ஏன்னா இன்னைக்கு நீ இல்லைன்ட்டா என் வாழ்க்கையிலே இல்லைன்னு ஆயிடும். அப்படி இருக்கக்கூடாது. பகவானான நீ எனக்கு முதல் போனி, உன் கையால ஏதாவது ஒண்ணு தான்னு கேட்க உடனே சுவாமி என்ன பண்ணார், கையை அடிச்சு தன்னையே தந்துட்டார். அவர் கையில ஒரு தட்டை தட்டினார். என்ன வச்சனம்னா கம்பர் சொல்றார், அன்புள்ள குகனோட ஐவரானோங்கிற. அப்படி தன்னுடைய யாருக்கும் கொடுக்காத ஒரு ஸ்தானம், கூட பிறந்த தம்பிகளுக்கு சமமா அந்த குகனை பரிபாலனம் பண்ணி, நீ இன்னைக்கு இன்னையிலேருந்து எனக்கு ஒரு தம்பிடான்னு சொல்லி அந்த குகனை கட்டி பிடிச்சுக்கிறார், சக்கியம் பண்ணிக்கிறார். குகன் உடனே உங்களுக்கு என்ன சமர்ப்பணம் பண்றதுன்னு தெரியலையே, பகவானே வந்திருக்கார், அவருக்கு சமர்ப்பணம் ஒண்ணும் இல்லை, பண்றதுக்கு ஒண்ணும் இல்லையே. அந்த அவனுடைய வேடுவ சம்பிரதாயத்துல இருக்கும்படி மீனையும் தேனையும் ஒரு தட்டுல கொண்டு வந்து கொடுக்குறான். அவனுக்கு அது கூட தெரியாது. யாரு போலன்னா கண்ணப்ப நாயனார் போல. கண்ணுல ரத்தம் வருது, சுவாமிக்கு என்ன நிவேதனம் பண்றதுன்னு தெரியல. அந்த பூஜாரி குருக்கள் வந்து என்ன பண்ணார், அன்னத்தை நிவேதனம் பண்ணிட்டு அவர் கிளம்பி போறார், அபிஷேகம் பண்றார், பூஜை பண்றார், யதோக்தமா எல்லாத்தையும் பண்ணிட்டு அவர் கிளம்பி போயிட்டார். அவர்கிட்ட பக்தி இல்லை. ஆனா இந்த கண்ணப்ப நாயனார் பண்ற காலத்துல என்ன, அவருக்கு பக்தி மட்டுமே இருக்கு, விதரண விதி தெரியல. மேலேந்து அத்தனையும் பார்த்தார். உடனே என்ன பண்ணார், அவர் பண்ணதெல்லாம் இவருடைய பக்தியினால பண்றார். என்ன பண்ணார், அவர் அபிஷேகம் பண்ணார். எங்கேருந்துன்னா ஒரு குடத்துல கீழேந்து ஜலத்தை எடுத்துட்டு வந்து அபிஷேகம் பண்ணார். இவர் என்ன பண்ணார், வாயினால், இவர்கிட்ட வஸ்து இல்லை ஆனா மனசு இருக்கு. உடனே என்ன பண்றார், ஒரு வாக்குல ஜலத்தை எடுத்துன்னு வந்து அந்த சிவலிங்கத்தினுடைய தலையில துப்புறார். எச்சல் இல்லையான்னா நம்ம எச்சலா நினைக்கிறோம், பக்தி இல்லாம பண்ணாது எச்சல், பக்தியோட பண்ணதுனால பரமேஸ்வரர் அது ருத்ராபிஷேகம் பண்றது போல நினைச்சுக்கிறார். அவர் புஷ்பத்தை விதிவத்தா மந்திரம் சொல்லி போட்டார். இவர் காடுகள்ல இருக்கக்கூடிய அப்பப்படியே புஷ்பத்தை பறிச்சு போடுறார். நிவேதனம் அவர் விதி பிரகாரம் பண்ணார், இருக்கிறத வச்சு இவர் நிவேதனம் பண்றார். பார்த்துட்டே இருக்கார். மனம் உருகிறது, அந்த சுவாமிகிட்ட மனம் லயிக்கிறது. லயிக்கிற காலத்திலேயே பார்த்தா பரமேஸ்வரன் ஒரு லீலை பண்றார். கண்ணுல பார்த்தா ரத்தம் பிந்துக்களா வருது, ரத்தம் சொட்டுறது. உடனே என்ன பண்றதுன்னு தெரியல. எந்த பரமேஸ்வரனுடைய பாதத்தை படிச்சா ஜென்ம மரணத்தெல்லாம் போக்குறாரோ, ஒரு ஏகபில்வம் சிவார்ப்பணம்னு அவர் தலையில வச்சா மோட்ச சாம்ராஜ்ய லட்சுமிங்கிறத கையில கொடுக்குறாரோ, அந்த பரமேஸ்வரனுடைய தலையில காலை வச்சு அந்த கண்ணு எங்க இருக்குன்னு தெரியல, ஒரு கண்ணுல ரத்தம் வருது. உடனே பார்த்தார், தன்னுடைய பக்தி மேலிட்டு என்னன்னா அம்பு நுனியினால கண்ணுதான பேருக்கு, நம்மளுக்கும் கண்ணு அவருக்கும் கண்ணு, இந்த கண்ணை வச்சா அந்த கண்ணு சரியாயிடும், இந்த ரத்தம் நிக்கிறது நின்னுங்கிற ஒரு அஜ்ஞானம். பக்தி மேலிட்டு இந்த கண்ணை எடுத்து அந்த சுவாமியினுடைய கண்ணுல வைக்கிறார், ரத்தம் நின்றுட்டு. அப்பாடா நின்னுதேன்னு நினைக்கிற காலத்துல பார்த்தா மற்றொரு கண்ணுல ரத்தம் வருது. உடனே சுவாமிக்கு இன்னொரு கண்ணும் ரத்தம் வருதுன்னு உடனே என்ன பண்ற, அதுக்கு அடையாளம் எப்படி கண்ணை எடுத்துட்டோம்னா கண்ணு தெரியாது, ஆனா அந்த இடத்துல அதை பதிக்கணும். உடனே என்ன பண்றாருன்னா அந்த சிவலிங்கத்தின் மேல காலை வச்சு தன்னுடைய கண்ணை எடுத்து அந்த சுவாமியினுடைய மற்றொரு கண்ணுல பதிக்கிறார்.
உடனே சுவாமி என்ன, இது தப்பு இல்லையான்னா தப்பு தான், யாரு பண்றாங்கிறத வச்சுதான் தப்பு ரையும். அந்த பக்தியினால நம்ம வெளியில இருந்து பார்த்தோம்னா இது தப்பு. பக்தியினால பரமேஸ்வரன் அந்த கூர்ச்சத்தை தலையில வைக்கும் போது என்ன, கும்பாபிஷேக காலத்துல கூர்ச்சத்தை மந்திரத்தை சொல்லி வைக்கும் போது என்ன சந்தோஷப்படுறாரோ அப்படி ஒரு சந்தோஷப்படுறாரா அவர். ஏன்னா பக்தாளா இருக்கிறதுனால. அது போல இங்க சம்பிரதாயம் தெரியாது, ஆனா அந்த சுவாமிக்கு சமர்ப்பணம் பண்ணணுங்கிற எண்ணம் இருக்கு. மீனையும் தேனையும் கொண்டு வந்து வச்சான். ஆனா இது உடனே சுவாமி என்ன, அதை எடுத்துக்கவும் முடியாது, சாப்பிடவும் முடியாது. ஆனா எடுத்துக்கலைன்னா அந்த பரம பக்தன் வருத்தப்படுவான். அதற்காக அவன் வருத்தப்படுறானேன்னு தான் எடுத்து சாப்பிடவும் முடியாது. என்ன பண்ணலான்னு பார்த்தா அவனை திருப்திப்படுத்தினதாகவும் இருக்கணும், அதே சமயத்துல அவன் மனசு வருத்தப்படவும் கூடாது. என்ன பண்ணான்னா தொட்டார் சுவாமி, அந்த மீனையும் தேனையும் தொட்டார். ஏ குஹா, நீ இப்ப எனக்கு ஆசையோட கொண்டு வந்து இந்த அமுது படைச்சிருக்க, இந்த வஸ்துக்களை படைச்சிருக்க, நான் இதை எடுத்துட்டேன். எப்படி எடுத்துட்டேன்னா, நீ கொண்டு வந்து இவ்வளவு பிரியமா கொடுத்தியே, அதே நான் சாப்பிட்டது போல என்றேன்ட்ட. அவனுக்கு என்னன்னா, சுவாமி இந்த வார்த்தை சொல்லாட்டி அவன் வருத்தப்பட்டிருப்பான். இந்த வார்த்தை சொன்னோடனே சாப்பிட்டதை காட்டிலும் ஒரு பிரீத்தி அவன் மனசுல கிடைச்சுதான். அந்த குகனை அப்படி ஒரு திருப்திப்படுத்தி வைக்கிறார் சுவாமி. எடுக்காத அந்த பக்தனுடைய மனசு வருத்தப்படாதபடிக்கு காரியத்தை பார்க்கிறார். அவன்கிட்ட எனக்கு நீ ஒண்ணு பண்ணணும். என்ன பண்ணணும்னா, எங்க அம்மா வாக்கு வரன் வாங்கும் போதே இந்த குழந்தை தபஸ்வி வேஷத்தை போட்டுக்கணும்னு எங்க அம்மா பிரியத்தினால வாங்கி வச்சிருக்கா. அங்க அவசரத்துல நாட்டுல இருந்து கிளம்புற அவசரத்துல ஆலம்பால் என்னால தேட முடியல, இந்த ஜடை போடணும் எப்படி போடுறதுன்னு தெரியல, ஆலம்பால் எடுத்துன்னு வான்னு சொல்ல அவன் அவன் ஆட்களை அனுப்பிச்சு ஆலம்பால் எடுத்துன்னு வந்து அந்த சுவாமிக்கு கொடுக்க ஜடைய தரிச்சுக்கிறார். மேல என்ன பண்ணணும் அப்படின்னு இந்த குகன் கேட்கிறான். உடனே சுவாமி சொல்ற, அவர் இருக்கிறதோ நாடை விட்டு மர உருவி தரிச்சு காட்டுல வந்து இருக்கார். அந்த குகனை பார்த்து கேட்கிறார், என்ன வேணும்னு கேட்டோம். மற்றும் ஒரே ஒரு காரியம் இருக்கு, என் கூட வந்திருக்கே அந்த குதிரை இருக்கே, அது 5 நாளா பட்டியா இருக்கு. அஸ்வானாம் காததேனாகம் ஆர்த்தி நான்யேன கேனச்சித். இந்த குதிரை இருக்கே என்னை கொண்டு விட வந்தது, இந்த குதிரை 5 நாளா சாப்பிடவே இல்லை. இந்த குதிரைக்கு ரொம்ப பசி, அது இந்த ஜீவன்கள் பசியில கஷ்டப்பட்டு இருக்கு. நீ ஏதாவது ஒண்ணு பண்ணணும்னு நினைச்சேயானால் அந்த குதிரைக்கு ஆகிறத கொடு, அந்த கொள்ளும் புல்லும் கொடுப்பா, அதுதான் எனக்கு நீ பண்ணக்கூடிய பெரிய ஒத்தாசைங்கிற. வந்திருக்கிறது நாட்டை விட்டு காட்டுக்கு வந்திருக்கார், துக்க தப்தனா இருக்கார், துக்கத்துல இருக்கார். நம்மளுக்கு துக்கமே தவிர அவருக்கு துக்கம் இல்லை.
அவ்வளவு ஒரு துக்கமான கட்டம். ஆனா அந்த சமயத்துல அவர் எந்த கவலைப்பட்டார்னா, இந்த பிராணியான குதிரை ஆகாரம் எடுத்துக்காம இருக்கேன்னு இந்த கவலையப்படுறார் பகவான். சர்வபூதேஷு கோஹிதா. ராமாயண ஆரம்பத்திலே சொல்றார், ராமருக்கு 16 குணங்கள்ல சொல்ற ஒரு குணம் என்னன்னா சர்வபூதேஷு கோஹிதா. எல்லா பிராணிகளிடத்திலையும் பகவான் எப்படி பிரீத்தி காட்டுவார்னா இப்படிதான் காட்டுவார். அதற்கு பிரமாணம் இது. அதற்கு மேல இந்த குதிரை தசரதனுக்கு ரொம்ப பிரீத்திகரமான, என் அப்பாவிற்கு பிரீத்திகரமான குதிரை இந்த குதிரைகள். அதனால அதற்கு கொஞ்சம் ஆகாரத்தை கொடுப்பா. ஏதேஹி தைதாராஜ்யா பிதுர்தேச பிதுருஹு பிதுகு தசரதஸ்ய மே. இந்த அப்பாவுக்கு பிரீத்திகரமான குதிரை, அதற்கு கொஞ்சம் ஆகாரத்தை கொடுன்னு சுவாமி பிரார்த்தனை பண்ண. அங்கிருந்து கிளம்பி அந்த குகனுக்கு ஆசீர்வாதத்தை பண்ணிவிட்டு சுவாமி கிளம்பி போறார். குகசக்கியம் பண்ணிட்டார். போற வர்ற வழிதான் பரத்வாஜ ஆசிரமம். அவரை பாட்டு ஆசீர்வாதத்தை வாங்கிட்டார். சித்திரக்கூடத்துல வந்து சுவாமி வசிச்சுட்டு இருக்கார். இந்த சுமந்திரன் 5 நாள் கழிச்சு ஊருக்கு திரும்பி வர சுவாமியை விட்டுட்டு ஜனங்கள்லாம் அழுதுன்னு இருக்கு. இந்த கங்கை கரையில இக்கரையில இருக்கக்கூடிய அந்த ஜனங்கள்லாம் அழுதுன்னு இருக்கு, சுவாமி ஏமாத்திட்டு போயிட்டான்னு. சுமந்திரன் வர நாட்டுக்கு வந்த உடனே பார்த்தா சுமந்திரன் அஸ்வசாஸ்திரம் தெரியும். உடனே தசரதன்ட்ட வந்து சொல்றார், குதிரைகள்லாம் வருத்தப்பட்டது சுவாமியை நினைச்சு. குதிரைகள்லாம் வருத்தப்பட்டது உனக்கு எப்படி தெரியும்னா, எனக்கு அஸ்வசாஸ்திரம் தெரியும். இந்த குதிரையினுடைய கண்ணில இருந்து ஜலம் வந்தது. குதிரைக்கு எப்படி சுகதுக்கம் பாதிக்கும்னா சுகதுக்கம் பாதிக்கும். அது நார்மலா இருந்தா பாதிக்குமா பாதிக்குமா பாதிக்காதான்னு தெரியாது. சர்வேஸ்வரனான பகவான் கூட இருந்ததுனால அவன் இப்படி கிளம்பி போனாங்கிற துக்கம் அதற்கு பாதிச்சிருக்கு. அது எப்படி உனக்கு தெரியும்னா, எனக்கு அஸ்வசாஸ்திரம் தெரியும். இந்த குதிரையினுடைய கண்களிலிருந்து ஜலம் வந்தது, அதுவும் அந்த ஜலம் உஷ்ணமாக வந்ததுங்கிறார். அதனால அது சுவாமியை விட்டு பிரிஞ்சதுல அதுக்கும் வருத்தம் உண்டு. உடனே தசரதனை வந்து பார்க்கிறார். போன காரியம் வந்த காரியத்தெல்லாம் குசல பிரஷ்னம் விசாரிச்சுட்டு தசரதன் கேட்கிறார், ராமரை விட்டையா, ராமர் ஏதாவது என்கிட்ட சொல்ல சொன்னாராங்கிறார். என்கிட்ட என்ன செய்தி சொல்ல சொன்னார்னா, உங்களுக்கு ஒரு செய்தியும் சொல்லல, வேற யாருக்கு செய்தின்னா ராமர் பரதனுக்கு ஒரு செய்தி சொல்ல சொல்லியிருக்கார். என்ன பரதனுக்கு செய்தின்னா, பரத பாலயேத்ராஜ்யம் சிஸ்ரூஷேஷ பிதுஸ்ததா. நாட்டை நல்லபடியா ராஜ்யம் பண்ண சொல்லு, ராஜ்யத்துல பரிபாலனம் பண்ண சொல்லு அப்படின்னு பரதன் சொல்லியிருக்கார். மற்றொன்று, எங்க அப்பாவுக்கு பணிவிட பண்ண சொல்லு, சிஸ்ரூஷ பண்ண சொல்லுன்னு சொல்லி அமைச்சிருக்கார். தசரதன் ஓன்னு அழுதானா. ஏன்னா இப்படி கெடுதல் பண்ணியிருக்கோம், அந்த பிள்ளை போற காலத்துல நம்மளுக்கு சிஸ்ரூஷைக்கு ஆளை ரெடி பண்ணிட்டு போறாரு பாத்தியா, இந்த கவலையை அங்க போய் படுறார் ராமர். அப்பாவுக்கு சிஸ்ரூஷ பண்ண யாரும் இல்ல, தம்பியை பண்ண சொல்லுன்னு. இப்படி ஒரு புள்ள கிடைக்குமா? இனி பிறந்ததும் கிடையாது, இனி பிறக்கவும் பிறக்காது.
ஓன்னு அழுதாராம். அடுத்தது தேவி என்ன சொன்னா, என்னுடைய மருமகள் என்ன சொன்னான்னு கேட்க தேவி ஒன்னும் சொல்லலன்ட்டா. லக்ஷ்மணன் ஏதாவது சொன்னானான்னா உடனே சுமந்திர சொல்றா, அது அவசியம் சொல்லணுமான்னு சொல்லியிருக்காரு, அதை உங்ககிட்ட நான் சொல்ல வேண்டாம்னு நினைக்கிறேங்கிற. இல்ல என்ன சொன்னாலும் பரவாயில்ல சொல்லுன்னா, இல்ல சொன்னா வருத்தப்படுவேன், பரவாயில்ல சொல்லுங்கிற. சுமந்திரன் கிளம்பும் போது கேட்கிறார், லக்ஷ்மண சுவாமி பார்த்து கேட்கிறார், அப்பாவுக்கு ஏதாவது செய்தி உண்டா உங்க கிட்ட இருக்கான்னு கேட்கிறார். உடனே லக்ஷ்மண சுவாமி சொல்றாரு, எந்த அப்பான்னு கேட்கிறார். அப்பா தசரதன் பான்னா, தசரதன் எனக்கு அப்பாவே கிடையாதுன்ட்டார். அந்த கிழவனை பத்தி இனிமே பேசாத, எனக்கு அப்பாங்கிற ஒருத்தரே கிடையாது. எனக்கு அப்பா யாருன்னா, அப்பா ஸ்தானத்துல யார் இருக்கான்னா, ராதா பித்ரா பந்துஷ்ச பிதாச்ச மம ராகவா. எனக்கு அப்பா அம்மா அண்ணா எல்லாமே என்னுடைய ராமன் மட்டும்தான். அதனால அந்த கிழவரை பத்தி இனிமே என்கிட்ட பேசாத, எனக்கு யாருமே கிடையாதுன்னு ஒரே வார்த்தையில முடிச்சு விட்டாங்கிற. தசரதன் வருத்தப்படுறார். அதற்கப்புறம் தசரதன் அந்த கௌசல்யனுடைய அந்தப்புறத்துல தங்கிட்டு இருக்கிற காலத்துல ஸ்ரத்தையாக இந்த கௌசல்ய சுஸ்ரூஷ பண்றா. சுவாமி நினைச்சு நினைச்சு அழறா, தப்பு பண்ணிட்டோமே. தசரதன் நினைச்சு நினைச்சு அழறா, இப்படி தப்பு பண்ணிவிட்டோமே தப்பு பண்ணிவிட்டோமேன்னு. கௌசல்யா தேவி சமாதானப்படுத்துறா. ஏன் இப்படி ஒரு நம்மளுக்கு ஒரு கஷ்டகாலம் வந்ததுன்னு கௌசல்யா கேட்கிறா, தேவி கேட்கிறா. உடனே அந்த தசரதன் சொல்றார், முன்பு ஒரு சிறிய வயசுல சின்ன வயசுல நான் ஒரு தப்பு பண்ணிவிட்டேன். அந்த தப்பு அந்த பாபம் இருக்கே அதனுடைய விளைவு தான் இப்ப நான் கஷ்ட காலத்துல அனுபவிக்கிறேன், இந்த கஷ்டங்களை அனுபவிக்கிறேன். என்ன அந்த கஷ்டம்னா, முன்பு ஒரு காலத்துல சிறிய வயசுல நான் காட்டுக்கு வேட்டையாட போனேன். சைன்யங்களை விட்டு பிரிஞ்சு காட்டுல மாட்டின்னு இருக்கிற காலத்துல ஒரு பர்ணசாலை, அந்த பர்ணசாலையில ராத்திரி தங்கலாமான்னு அப்படி போற காலத்துல பக்கத்துல இருக்கிற கூடிய அந்த குளத்துல இருந்து ஒரு சப்தம். என்ன சப்தம்னா, யாரோ ஒருத்தர் தண்ணி குடிக்கிறது போல. அது எப்படின்னா யானை குடிக்கிறது போல ஒரு சப்தம் கேட்கறது. இவா குடும்பத்துக்கே உள்ள ஒரு அஸ்திரம் சப்தவேதின்னு ஒரு அஸ்திரம். அந்த சப்தவேதி அஸ்திரத்தை பிரயோகப்படுத்த யானை தான் நினைச்சு இந்த தசரதன் பிரயோகப்படுத்தி விடுறார். அது யாருன்னா ஒரு வேதத்தியனம் பண்ண ஒரு சின்ன பையன். அது அந்த பையன் தன்னுடைய அப்பா அம்மாவை பக்கத்துல இருக்கக்கூடிய ஆசிரமத்துல விட்டுவிட்டு தீர்த்தம் எடுக்கிறதுக்காக வந்திருக்கார். வந்த காலத்துல இவர் ஜலத்தை குடிக்கிற அந்த குடத்துல பானையில எடுக்கிற காலத்துல அது யானை குடிக்கிறது போல சப்தத்தினால இவருக்கு அப்படி கேட்டிருக்கு. உடனே இவர் சப்தவேடி போட அந்த அஸ்திரம் இவரை சாப்பிட்டு விடுது. ஆன்னு ஒரு சப்தம் கேட்கறது, என்ன நிரபராதியான என்ன அடிச்சது யாருன்னு ஒரு குரல் கேட்கறது. ஆகா தவறு பண்ணிவிட்டோமே நினைச்சு வந்து பாக்குறார் ஒரு பையன் கணக்கா.
உடனே அவனை மடியில எடுத்து போட்டிருந்து தசரதன், யாருப்பா நீ, எங்கிருந்து வந்த? நான் தெரியாம அடிச்சுட்டேன், நான் யானைன்னு நினைச்சு அடிச்சேன், பார்த்தா நீ ஒரு மனுஷன் இங்க இருக்கியே, நீ யாரு எங்கிருந்து வந்தேன்னு கேட்க, நான் யாத்திரையாக எங்க அப்பா அம்மாவை அழிச்சுட்டு வரேன், பக்கத்துல இருக்கக்கூடிய பர்ணசாலையில எங்க அப்பா அம்மா இருக்கா, தாகம்னு கேட்டா தீர்த்தம் எடுக்க வந்தேன், வந்த இடத்துல நீங்க இப்படி என்ன அடிச்சுட்டேன், இது போனா போகட்டும், அவ கண்ணு தெரியாதவா, அவ ரொம்ப விருத்தாள், கண்ணு தெரியாதவா, நான் அவளுக்கு ஒரே குழந்தை, என்னை எதிர்பார்த்து தாகத்தோட அந்த விருத்த தம்பதிகள் காத்துட்டு இருப்பா, நீங்க என்ன பண்ணணும்னா நேரா அந்த தீர்த்தத்தை எடுத்து போய் அவ கிட்ட கொடுத்துட்டு அவ தாக சாந்தி பண்ணி மனசையும் சாந்தி பண்ணணும், அவாட்ட இந்த விஷயத்தையும் சொல்லணும். நீங்க இப்படியே அடிச்சுட்டு கிளம்பி போகக்கூடாது. தர்மாத்மாவா இருந்ததுனால சரின்னு ஒத்துண்டார். இப்படி கிளம்பி அந்த ஜலத்தை எடுத்துட்டு போய் அந்த விருத்தாளா இருக்கக்கூடிய அந்த தம்பதிகள்கிட்ட கொண்டு போய் கொடுக்க போறார். பதசப்தம் து மே ஸ்ருத்வா முனிவாக்கியமபாஷத. இங்க கத்தின்னு இருக்கா, ஹே குழந்தை ஏண்டா ரொம்ப நேரம் ஆச்சு நீ போனே, உன்னை ஆளை காணமே, எவ்வளவு நேரமா நாங்க தாகம் தாகம்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், காத்துட்டு இருக்கோம், நீ வரமாட்டேங்கிறியேன்னு கேட்டுட்டே வா புலம்பின்னு இருக்கா. அந்த சமயத்துல சப்தம் கேட்கறது. சப்தத்தை கேட்டோன்னு அந்த அம்மா அப்பா வந்துட்டியாப்பா, எங்க போயிருந்த இவ்வளவு நேரம், சீக்கிரம் ஜலம் கொண்டு வரக்கூடாதா? கார்த்தால இருந்து அம்மா அப்பாவுக்கு சேவை பண்ண காலத்துல நான் ஏதாவது திட்டிட்டோமா, திட்டினோங்கிறத கோவிச்சுண்டு தனியா போய் உட்காந்து அழுதுன்னு இருக்கியா நீ, நீ வருத்தப்படக்கூடாது. அங்க தெரிஞ்சோ தெரியாமலோ ஒரு சில வார்த்தைகள் சொல்லியிருப்போம். கண்ணில்லாத எங்களுக்கு நீதானப்பா கண்ணு, நீ எங்களுக்கு சேவை பண்ண வேண்டாமா? கதி இல்லாத எங்களுக்கு நீதானப்பா கதி, அதனால உன்னை விட்டா எங்களுக்கு யார் இருக்கா, நாங்க தெரியாம திட்டியிருப்போம், நீ அதெல்லாம் மனசுல வச்சுக்காதடா குழந்தை, உன்னுடைய சப்தம் இல்லாம எங்களால வாழ முடியுமா, உன்னுடைய உதவி இல்லாம, நீ எதையும் மனசுல வச்சுக்காதேன்னு சொல்லி வா புலம்பின்டே இருக்கா. அந்த சமயத்துல தசரதன் வரணும்னு யாரு யாருன்னு கேட்கிறார். உடனே அந்த தசரதன் உண்மையை ஒத்துக்கிறார். நான் தான் தசரதன், ரகுவம்சத்துல பிறந்தவன், நான் இது போல வேட்டைக்கு வந்தேன், உங்க குழந்தைய தவறுதலா அடிச்சுட்டேன், அதை மன்னிப்பு கேட்டு உங்க தாக சாந்தி பண்ணி மனசையும் சமாதானப்படுத்த சொல்லி உங்க குழந்தை சொன்னார், அதற்காக தான் வந்தேன்னு சொல்ல ஓன்னு அழுதாலாம். ஒரே புள்ள அவன்தான் எல்லாமா இருந்தா அவனை நீ வதம் பண்ணிவிட்டே, எங்களை அந்த குழந்தையினுடைய சமீபத்துக்கு கூட்டிட்டு போனா அவனுடைய சரீரத்தை நாங்க பார்க்கணும், கண்ணால் இல்ல தொட்டு பார்க்கணுங்கிறா. அதன்படி இந்த ரெண்டு பேரையும் அங்க கூட்டிட்டு போய் அந்த குழந்தையின் இடத்துல விடுறார். கண்ணு தெரியல, தொட்டு தொட்டு பார்த்து பார்த்து அழறா அந்த தம்பதிகள்.
தசரதன் சொல்றான், நான் தெரியாம பண்ணிவிட்டேன், வேணும்ட்டு பண்ணல, தெரியாம பண்ணிவிட்டேன், என்னை மன்னிச்சுக்கோங்கோ மன்னிச்சுக்கோங்கோன்னு கதறார். உடனே பார்த்தா உத்தரக்ஷணம் அந்த குழந்தைக்கு ஜீவன் இருக்கு. இவா வந்து பாக்குற காலத்துல ஜீவன் போறது, ஜீவனை விட்டார். உடனே ஒரு கந்தர்வனாக ஒரு சொரூபத்துல இந்திரனோட சேர்ந்து ஒரு விமானத்துல போறார். போற காலத்துல தேவனானதுனால அந்த அம்மாவை கூப்பிட்டு சொல்றாரு, அம்மா அப்பா உட்கார்ந்துட்டு இருக்கா அம்மா, அவன் தேவன்கிறதுனால உடனே அந்த அம்மா அப்பாவை கூப்பிட்டு கண்ணை திறந்து பாருங்கிறார். உடனே அவளுக்கு அந்த தம்பதிகளுக்கு கண்ணு தெரிய ஆரம்பிச்சிடுது. அம்மா அப்பா நான் உங்களுக்கு தெரியறேன்னா, ஏ குழந்தை நீயாடா, உனக்கு என்ன தெரியும், நீ தபசும் பண்ணல ஜபமும் பண்ணல ஒன்னும் பண்ணல, ஆனா நீ கிளம்பி விமானத்துல கிளம்பி போறையே, என்ன உனக்கு தபசு? இந்திரன் உன்னை வச்சு கூட்டிட்டு போறான்னா எப்பேற்பட்ட தபசு பண்ணி இருக்கணும், ஆனா நீ ஒண்ணும் பண்ணி நாங்க பார்த்தது இல்லையே. எப்ப பார்த்தாலும் எங்களுக்கு ஜலம் கொடுக்கறது, ஆகாரம் பண்றது, ஆகாரம் கொடுக்கறது, கால் பிடிக்கிறது, கையை பிடிக்கிறது, இது போன்ற காரியங்களை தவிர நீ ஒண்ணு பண்ணி நான் பார்த்தது இல்லையே. ஆனா நீ இன்னைக்கு விமானத்துல போற, எதனாலன்னு எனக்கு தெரியலையேன்னா. உடனே அந்த குழந்தை கூப்பிட்டு காமிக்கிறா, தேவனான அந்த குழந்தை, அம்மா இந்த விமானத்தை சுத்தி சுத்தி பாருங்க, என்ன எழுதி இருக்குன்னு படிச்சு பாருங்கன்னா, மாதிருபிதிரு சிஸ்ரூஷா பலன், மாதிருபிதிரு சிஸ்ரூஷா பலன் அதுல எழுதி இருக்கு. இந்த குழந்தை சொல்றா, உங்களுக்கு சிஸ்ரூஷ பண்றதை தவிர எனக்கு வேற எதுவும் தெரியாது, அது மட்டும்தான் தெரியும், அதை முழுமையா நம்பி பண்ணினேன், அதனுடைய பலன்தான் இன்னைக்கு இந்திரன் வந்து என்ன அவனுடைய லோகத்துக்கு அழைச்சிட்டு போறார். அம்மா அப்பாவுக்கு சிஸ்ரூஷ பண்ணோம்னா அது வீணா போகாதுங்கிறது இதுலயே தெரிஞ்சுக்கலாம். பிரத்யட்ச தெய்வம் மாதா பிதாக்கள், அவ கண் முன்னாடியே இந்த தேவன் கிளம்பி தேவனாக கிளம்பி போறார். உடனே அந்த குழந்தைக்கு சம்ஸ்காரத்தை பண்ணி அதே சிதையிலேயே இந்த அம்மா அப்பாவும் ஜீவனை நீங்களும் என் கூட வரப்போறேங்கிறார் அந்த தேவன். இவாளும் அந்த சிதையில ஜீவனை விட போற காலத்துல அந்த வயசானவர் பெசாம போலையா, அவர் மனசுல அவ்வளோ துக்கம். உடனே அந்த துக்கத்தினால ஒரு சாபத்தை கொடுக்கிறார். எனக்கு எல்லாமா இருந்த என் குழந்தைய நீ வதம் பண்ணிவிட்ட, தெரிஞ்சோ தெரியாமலோ நீ வதம் பண்ணிவிட்ட, நான் ரொம்ப நேரமா அதை நினைச்சு வருத்தப்பட்டு விட்டேன் குழந்தை இல்லாம. இதே போல உன்னுடைய கடைசி காலத்திலையும் நீ உன் குழந்தை இல்லாதபடிக்கு நீயும் ரொம்ப வருத்தப்படுவ, புத்திர சோகத்தினாலதான் உனக்கு ஜீவன் போகும் அப்படிங்கிற ஒரு சாபத்தை கொடுத்துட்டு அந்த சித்தையில ஏறிவிட்டாராம். அதை தசரதன் சொல்றாரு, தெரிஞ்சோ தெரியாமலோ நான் இன்னைக்கு தப்பு பண்ணிவிட்டேன், அவர் கொடுத்த சாபம் தான் இன்னைக்கு நம்மளை போட்டு வாட்டுறது, அந்த சாபம் தான் இப்படி என்ன புத்திர சோகத்துல தள்ளி இருக்கு. ராமன் கிளம்பி போயிட்டான், கண்ணு போயிடுத்து. இந்த பரதன் நம்மளை திரும்பி பார்க்கல, அவரும் கோவிச்சுட்டு இருக்கார். இது போல நடக்கிறதுக்கெல்லாம் என்ன காரணம்? புத்திர சோகம் உண்டாகிறதுக்கு காரணம் நான் முன்பு பண்ண காரியம், அவருடைய சாபம். சொல்லிட்டே இருக்கார். ராத்திரி கௌசல்யா நல்ல ஸ்ரத்தையாதான் சிசுரூஷ பண்றா. பண்ணிட்டு இருக்கிற ஒரு நாள் ராத்திரி படுத்து, அன்னைக்கு ராத்திரி படுத்துக்கிறார்.
என்னமோ பண்றது, ராமனை நினைக்கிறார், மனசு ஏதோ பண்றது, ஜீவனை விட போறாருங்கிறது தெரியறது. உடனே தசரதன் சொல்றார், ஹாராகவ மகாபாகோ ஆமமா மமயா சாசனா மமாயா சாசனா ஆபித்ரு பிரியம் மே நாதா ஹ்யத்யஹ குவாசிகதம் சுதஹா. அந்த தசரதன் சொல்றார், ஹே ராமா, எனக்கு எப்ப நீ கூட இருக்கணுமோ அப்ப இல்லாம காட்டு கிளம்பி போயிட்ட, அதுவும் நான் தான் காரணம். நீ என் பக்கத்துல இருந்தா எனக்கு இப்ப ஒரு டம்ளர் ஜலம் குடிக்கணும் போல இருக்கு, ஆனா குடுக்கறதுக்கு ஒருத்தரும் இல்லை. ஒரு டம்ளர் பால் குடிக்கணும் போல இருக்கு, ஆனா குடிக்கிறதுக்கு ஒருத்தரும் இல்லை. பசிக்கிறது, வாயை திறந்து கேட்டாலும் எடுக்க ஆள்